வணக்கம் நேயர்களே. முதல் மேடையிலேயே தெறிக்க விட்ட Vijayakanth மகன், ஆரத்தி எடுத்து புகழும் Captain விசுவாசிகள். சுருக்கமாக சொன்னால் உதயநிதி Stalin இன் அரசியல் வருகைக்கு அரசியல் விவாத மேடையில் பல விமர்சனங்களும் விவாதங்களும் நடந்து கொண்டிருக்கும் இதே வேளையில் தேமுதிக தலைவர் Captain தனது மகனையும் களத்தில் இறக்கிவிட்டுள்ளார். Vijayakanth தேமுதிகவை கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கினார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலில் Vijayakanth மட்டும் விருதாச்சலம் தொகுதியிலும், இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி வைத்து இருபத்தொன்பது தொகுதிகளில் வெற்றி பெற்று Vijayakanth எதிர்க்கட்சி தலைவரானார். வீரியம் அதிகம் கொண்ட Vijayakanth சும்மா இருப்பாரா? சட்டசபையிலேயே அதகலம் பண்ணி உடனே கூட்டணியை முறித்து கொண்டார். சில தலைவர்கள் வேறு கட்சிகளுக்கும் சென்றனர். கட்சியின் தலைவர் Vijayakanth உம் உடல்நலம் பாதிக்கப்பட்டு முழுமையாக அரசியலில் ஈடுபட முடியாமல் உள்ள நிலையில் Vijayakanth மூத்த மகன் விஜய பிரபாகரனை கட்சிக்குள் கொண்டு வர திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் சமீபத்தில் நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் கலந்து கொண்டு இதனை Vijaya Prabhakaran உறுதிப்படுத்தியுள்ளார். பல்லாவரம் அடுத்த அனகாபுத்தூரில் நேற்று நடைபெற்ற தேமுதிக பதினோராம் ஆண்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். பெங்களூரு போன்ற நகரங்களுக்கு நிகரான வளர்ச்சியை சென்னை நகரம் அடையவில்லை. அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க நல்ல தலைவர் வரவேண்டும். அந்த தலைவர் யார் என்பது உங்களுக்கே தெரியும். லட்சம் பேர் வந்தாலும் தேமுதிகவில் இருந்து ஒரு செங்கல்லை கூட அசைக்க முடியாது. என்னுடன் பல லட்சம் இளைஞர்கள் கைகோர்க்க வேண்டும். வரவுள்ள தேர்தலில் தேமுதிக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்று தெரிவித்தார். திமுகவில் உதயநிதி Stalin உக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு வருகிறது என்பது பரவலாக பேச்சு எழுந்துள்ள நிலையில் Stalin பாணியை பின்பற்றி Vijayakanth உம் தன் மகன் விஜய பிரபாகரனை அரசியல் களம் இறக்கியுள்ளதாகவே கருதப்படுகிறது.